ஈஸியாக மாவை வாங்கி குலோப் ஜாமுன் போடாமல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கோதுமை மாவு வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பொருளை வச்சே சாஃப்டான குலோப் ஜாம் மற்றும் அதே மாவுல சீடை உருண்டையும் செய்ய போகிறோம். இதில் பொருளும் வேலையும் ஒன்று தான், ஆனால் ரெண்டு விதமான ஸ்வீட் கிடைக்கும். இதனால உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கு. டைம் கொஞ்சம் மிச்சமாகும். அதே நேரத்துல ஸ்வீட் செஞ்சுட்டு சொதப்பிட்டோம் அப்படின்னு இல்லாம நம்மளும் ஒரு ஸ்வீட் செஞ்சுட்டோம்னு ரொம்பவே திருப்திப்பட்டுக்கலாம். நிறைய டிப்ஸும் பக்குவமும் சேர்த்து சொல்ல போறேன், கவனமா கேளுங்க. பக்குவம் மாறிடுச்சுன்னா நீங்க நினைச்சு செய்யற ஸ்வீட் வராது, வேற ஸ்வீட் தான் கிடைக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸ்களோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும், நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம இப்போ இருநூத்தி ஐம்பது எம்எல் கப்லயே அளந்துக்கலாம். அரை கப் அளவுக்கு இதுல கோதுமை மாவு சேர்க்கிறேன். நூத்தி இருபத்தி அஞ்சு எம்எல் இருக்கும். ஸோ அதே கப்பில் அதே அரை கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். குட்டீஸ்லாம் இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக பால் பவுடர் வச்சுருப்பீங்க. ஸோ அதனால இதில் செஞ்சு காட்டுறேன். சப்போஸ் பால் பவுடர் இல்லைன்னு நினைக்கிறவங்க கால் லிட்டர் அளவுக்கு பால் வாங்கி அதை நூறு எம்எல் அளவுக்கு நல்லா கொஞ்சமாக வத்துற அளவுக்கு வச்சுட்டு அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தூள் உப்பு சேர்க்க போகிறோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சேர்க்க போகிறோம். இந்த அளவு போதும். கொஞ்சம் ஸ்வீட் வந்து நமக்கு தூக்கி கொடுக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா மாவு இருக்கும் இல்லையா, ஆப்ப சோடா மாவு சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்க போகிறோம். அதை கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் சேர்த்ததுக்கு அப்புறமா ஈவனாக எல்லா பக்கமும் கலந்து விட்டுருங்க. நெய் எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறணும். கையில் இதே போல் கலந்து விடுங்க. கட்டி இல்லாமல் இது போல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இல்லைன்னா சோடா மாவு ஒரு இடத்துல நின்றுடும். இப்போது எந்த கப்பில் மாவெல்லாம் அளந்து எடுத்தீங்களோ அதே அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சு பால் எடுத்துக்கோங்க. ஸோ இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் அரை கப்பு இருக்கிற அளவுக்கு நான் பால் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது போல் பிசைஞ்சு விடுங்க. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. உள்ளங்கையை வச்சு இது போல் பிசைங்க. அந்த கோடுகள் வந்து வர்றது தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும். பிசைய பிசைய நம்ம கையில் ஒட்டாமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி லேசாக டச் பண்ணாலே அந்த கோடுகள் எல்லாம் மறைஞ்சு போயிடணும். அந்த அளவுக்கு பக்குவத்தில் நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கணும். தொட்டாலே அந்த கோடெல்லாம் மறைஞ்சிரும். இப்போ அது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கண்டிப்பாக பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. இப்போ ஒரு பவுலில் அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன்.
அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரே கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த க அளவில் சேர்க்குறீங்களோ அதில் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் அரை கப் அளவுக்கு மாவுக்கு இந்த அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு பக்கம் ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கிங் ஆயில் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. மேக்ஸிமம் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஜீனி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்ச உடனே நம்ம வந்து ஏலக்காய் தூள் சேர்க்க போகிறோம். ஏலக்காய் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஊறி இருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம ஈஸியாக மாவை வந்து குட்டி குட்டியாக பிக்கிறதுக்கு ஏதுவாக லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் லூஸாக இருக்கும். இப்போ இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டைகளாக, ரொம்ப குட்டி குட்டி உருண்டைகளாகவே போடுங்க. ஏன்னா வேகும்போது இது ரெண்டு மடங்கு பெருசாகும். அதுக்கப்புறம் ஊறும்போது அதை விட பெருசாகும். ஸோ ரொம்ப குட்டியாக போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது போல் எல்லா மாவுகளையும் பிச்சு போட்டுருங்க. இது ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நம்ம பிச்சு போட்டுடலாம். எத்தனை உருண்டை கிடைச்சிருக்குன்னு பாருங்க. இப்போ இதை நம்ம இதே போல் உள்ளங்கையில் வச்சு அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு நல்லா உருட்டிக்கோங்க. நல்லா ஷைனிங்காக இது போல் கீறல் இல்லாமல் இருக்கணும். வெடிப்பு எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா உருட்டிக்கோங்க. இப்போ பாகு வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி பக்குவத்தில் தான் இருக்குது. தொட்டு பார்க்கும்போது தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கும்போது பிசுக்குத்தன்மை இருக்கும் இல்லையா, இங்கே பாருங்க, கை வந்து ரெண்டும் இப்படி பண்ணோன்னா ஒட்டிக்கும். அந்த டைம்ல நம்ம வந்து லெமன் சாறு வந்து சேர்க்க போகிறோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கம்பி பதம் எதுவும் தேவையில்லை, பிசுக்கு பதம் இருந்தாலே போதும். இது கால் பழம் தான் பிழிஞ்சு விட்டுருக்கேன் லெமன். இப்போ பாருங்க, அழகா அந்த உருண்டைகள் எல்லாமே நல்லா சைனிங்கா வெடிப்புகள் இல்லாம நம்ம வந்து உருட்டி வச்சிருக்கோம். இப்போ கடாயில ஊற்றின எண்ணெய் வந்து லைட்டா காஞ்சிருக்கு. எந்த அளவு காயணும்னு நான் காட்டுறேன். கொஞ்சோண்டு மாவு எடுத்து இது போல போடுங்க. போட்டு ஒரு பத்து செகண்டுக்குள்ள அது மேலே தன்னால எலும்பி வரணும். பாருங்க, அதுவே எந்திரிச்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. நான் இன்னொரு உருண்டையும் இதே போல செஞ்சு காட்டுறேன். சும்மா வேஸ்டா ஒட்டி இருக்கும்ல, அந்த மாவை எடுத்து உருட்டி இது போல போடுங்க. போட்ட உடனே ஒரு அஞ்சாறு செகண்டுக்குள்ள இப்படி எந்திரிச்சு வந்துச்சுன்னா கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். எண்ணெய் ரொம்ப காயக்கூடாது. ஸோ இப்போ அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு இது போல ஒவ்வொரு உருண்டைகளா இது போல நீங்க சேர்த்துக்கலாம். கரண்டியில வச்சு சேர்த்துக்கலாம்.
ஒவ்வொன்றா வச்சு வேற வேற டைரக்ஷன்ல போடுறேன் பாருங்க. ஒரு உருண்டை இந்த பக்கம் போட்டிங்கன்னா இன்னொரு உருண்டை வேற பக்கம் போடுங்க, அப்பதான் ஒட்டாம வரும். ஒரு ஒரு நிமிஷத்துல இது போல அடியிலேருந்து லேசா எழுப்பி விடுங்க. இப்படி எழுப்பி விட்டிங்கனாலுமே இது மேலே வராது. ஏன்னா நம்ம செஞ்சது seedai தான் செஞ்சு வச்சிருக்கோம். நல்லா பாருங்க, சீடைக்கு நல்லா வேகணும். சூப்பரான seedai நமக்கு தயாரா இருக்கு. ஆனா இந்த சீடையை இந்த பாகுல போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டா அருமையா இருக்கும். எடுத்த உடனே இது போல பாகுல சேர்த்துடணும். பாகு வந்து சூடா இல்லைன்னா மறுபடியும் சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா சேருங்க. அப்பதான் நல்லா கிறிஸ்பியாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். இதுவும் இதே போல குலாப் ஜாமுன் போலயே நாலஞ்சு மணி நேரம் நல்லா ஊறணும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, தெரியுதா? இது வந்து நம்ம seedai செஞ்சிருக்கோம்னு. seedai வந்து தனியா அதுலயே வந்து இனிப்பு சேர்த்தும் செய்வாங்க, இது போலவும் செய்யலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். வேலை ஒண்ணுதான், ஆனா ரெண்டு வகையான ஸ்வீட் செய்யலாம். பாருங்க, அழுத்தி காட்டுறேன் பாருங்க. இது உடைக்க முடியாது, ஆனா கிறிஸ்பியா கொஞ்சம் ஜூஸியா சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இது போல ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நம்ம இன்னொரு கடாயில இதே போல எண்ணெய் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த உருண்டைகளை போட்டதுமே போட்டு ஒரு இருபது செகண்ட் வரைக்கும் அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா லைட்டா இதை எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டோன்னே இப்ப பாருங்க, மேலே எலும்பி வருது. இது வந்து குலாப் ஜாமுன் ரொம்ப சூப்பரா இருக்கும். seedai வந்து மேலே எலும்பி வராது, எப்படி எழுப்பி விட்டாலும் அப்படியே தான் இருக்கும். இது வந்து இப்படின்னு எடுத்து விட்டோன்னே நம்மளுக்கு அழகா மேலே மிதக்கும். ஆனா போட்ட உடனே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நல்லா வெந்துடணும். ஒரு இருபது செகண்ட் மட்டும் நீங்க கவனிச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமும் கீழே நின்றுச்சுன்னா கண்டிப்பா கருகி போயிடும். பாருங்க, சூப்பரான குலாப் ஜாம் நமக்கு ஈஸியா தயாராயிடுச்சு. அதுவும் கோதுமை மாவுலேன்னு யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும், ரொம்ப சாஃப்டா இருக்கும். எந்த அளவுக்கு ஜூஸியா ரொம்ப டேஸ்டியா வந்திருக்கும். இதுக்கு என்ன பக்குவம்னா நான் டிப்ஸ் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். seedai உருண்டைக்கு பிசையும் போது உள்ளங்கை வச்சு நம்ம அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். அதே குலோப் ஜாமுக்கு செய்யும் போது விரல்ல மட்டும்தான் பிசையணும், உள்ளங்கை படவே கூடாது. மெதுவா பிசையணும், லேசா பிசையணும், அப்படி பூ போல. அடுத்ததா கையில பிசு பிசுன்னு ஒட்டணும், அவ்வளோ சாஃப்டா இருக்கணும், ரொம்ப சாஃப்டா இருக்கணும். ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் மாவு பிசைஞ்சிங்கன்னா போதும், சரிங்களா? அடுத்ததா seedai உருண்டையை உருட்டும் போது, அதாவது சீடையில உருண்டை பிடிக்கும் போது பத்து டு பதினஞ்சு தடவை உருட்டுறதுக்கு வரணும், அப்பதான் seedai வரும். குலோப்ஜாம் மாவு வந்து நாலு டு அஞ்சு தடவையிலேயே உருண்டை அழகா வந்துடணும், கீரலே இருக்கக்கூடாது, அப்ப அது குலோப்ஜாம் வரும். அடுத்ததா எண்ணெயில போட்டோன்னே இருபது செகண்ட்ல எடுத்து விட்டாலுமே மிதக்காது, அது seedai. அதே பத்து செகண்டுக்குள்ள நம்ம எடுத்து விட்டோம்னா மேல மிதந்து வந்துடும், அது வந்து குலோப் ஜாமுன். அடுத்தது seedai கலர் வந்து கொஞ்சம் நல்லா மாறிக்கலாம், கருகக்கூடாது. பட் குலோப் ஜாமுக்கு ஏற்கனவே மாவோட கலரோட கொஞ்சம் அந்த கலர் மாறின உடனே நம்ம வந்து எடுத்துடணும்.
அடுத்தது ஊற வைக்கிறது ரெண்டுக்குமே ஒன்று தான். சீடையாக இருந்தாலும் குலோப்ஜாமாக இருந்தாலும் குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் கண்டிப்பாக ஊற விடணும். ஊற விட்டுட்டு அப்பப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை இது போல் எல்லாமே நல்லா கலந்து கொடுக்கணும். கலந்து விட கலந்து விட அந்த ஜூசினஸ் எல்லாமே சூப்பராக இறங்கி வரும். குலோப் ஜாமுக்கு மட்டும் நைட்டே செஞ்சு வச்சுட்டோம், காலையில தான் சாப்பிட்டோம். அப்போதான் கொஞ்சம் ஜூசினஸ் நல்லா இறங்கும். ஏன்னா இது நம்ம வந்து கோதுமை மாவுல செஞ்சிருக்கோம் இல்லையா, அதனால அஞ்சு மணி நேரம் இல்லை, கிட்டத்தட்ட எட்டு மணி நேரமாவது ஊற வைக்கணும். போடும்போது பாகும் சூடா இருக்கணும், உருண்டைகளும் சூடா இருக்கணும். இது போல நிறைய வகையான ஸ்வீட் ரெசிபிஸ் நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சில லிங்குகள் தரேன். கண்டிப்பா உங்களுக்கு அதுல தேவையான வீடியோக்கள் இருக்கான்னு மறக்காம செக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.